அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى لتستووا على ظهوره ثم تذكروا نعمة ربكم علي فتقولوا سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்குரிய மூமின்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் பேரருளால் இன்றைய தினம் ஓதப்பட்ட திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள், குறிப்பாக நம்முடைய வாழ்வியலோடு தொடர்புடைய, நாம் எந்த ஒரு வெளியூர் பயணம் அல்லது உள்ளூர் பயணங்களானாலும் அதிலே கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சத்தை அல் குர்ஆன் நமக்கு இன்று சொல்லித் தருகிறது. குறிப்பாக வாழ்க்கையில் பயணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று இல்லையா? பயணம் செய்யாதவர்கள் யாரும் இல்லை. அது உள்ளூர் லோக்கல் பயணமானாலும் சரிதான், அல்லது இன்டர்நேஷ்னல் பயணமானாலும் சரிதான், வெளிநாடுகள் பயணம். அந்த பயணத்தின் சமயத்திலே என்னவெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது பின்பற்ற. பொதுவாக பயணம் என்பது எப்படியானது என்பதை ஒரு பார்வையை இஸ்லாம் கொடுக்கிறது. உலகத்தை சுற்றி வாருங்கள் என்று சொல்லுகிறது. ஃபசீரு ஃபில் அர்தி குல் சீரு ஃபில் அர்தி ஃபன்துரு கைஃபகான ஆகிபத்துல் முகத்திபீன். உலகத்தை நீங்கள் சுத்துங்கள், பொய்ப்பித்தவர்களுடைய நிலைமை என்ன ஆனது என்பதை நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ பயணங்கிறது வந்து குறிப்பாக நம்முடைய லைஃப்பில் ஏற்பட்டு போன ஏதாவது ஒரு மன சங்கடத்தை, அந்த மன அயர்வை போக்கிக் கொள்வதற்காக வேண்டி என்ற எண்ணம் அதுவும் இருக்கலாம். சுற்றி பார்த்து கொஞ்சம் நாம் உல்லாசமாக ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதுவும் இருக்கலாம். இத்தோடு சேர்த்து எந்த பயணமானாலும் அதிலே பேண வேண்டிய, பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், அதிலே படிப்பினை பெற வேண்டும் என்ற உயர்ந்த நன்னோக்கம் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவே தான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொன்னான், உலகத்தில் இறைவனை பொய்ப்படுத்தியவர்களினுடைய நிலைமை என்ன ஆனது என்பதை போய் பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே பயணத்தில் முதன்மையான விஷயம், மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த பயணம் என்பது ஒரு சின்ன வேதனையினுடைய இடமாகத்தான் இருக்கும். அஸ்ஸஃபர் கித்அத்தும் மினன் நார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நரகத்தினுடைய ஒரு துண்டு தான் பயணம் என்பது. ஆமாம், யம்னஉ தஆமஹு வ ஷராபஹு வ நௌமஹு. பயணத்திலே ஒரு மனிதன் எதையெல்லாம் இழக்கிறான்? உணவு, தண்ணீர், அதே போன்று உறக்கம், இதுவெல்லாம் நாம் நினைத்தது போன்று நடக்காது. நம்ம நினைச்ச மாதிரி பயணம் இருக்குமா அப்படின்னா இருக்காது. அது எவ்வளோ பெரிய லக்ஸுரியான பயணமாக இருந்தாலும் சரிதான், நம்ம நினைச்சது ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் நடக்கிறது வேறு மாதிரி இருக்கும். இது யதார்த்தம்.
நீங்கள் எவ்வளவு பெரிய விமானத்தில் பெரிய அளவிலே நீங்கள் முன்னுரிமை எடுத்து முதல் வகுப்பிலே நீங்கள் பயணத்தை புக் பண்ணி போனாலும் கூட அதுலேயும் ஏதாவது சில சங்கடங்கள் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். எனவே சிரமங்கள் இருக்கிறது என்பதனாலே அல்லாஹ் பயணங்களுக்கு தரக்கூடிய வெகுமதி என்னவென்றால் அந்த பயணத்தில் கேட்கக்கூடிய துவாவிற்கு அல்லாஹ் அங்கீகாரத்தை தருகிறான். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாசு தஅவாத்தின் முஸ்தஜாபா, மூன்று துவா இருக்கிறது, அந்த துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பான், அதிலே மாற்றுக்கிறதே கிடையாது, அல்லாஹ் அதை மீட்டு கொடுப்பதே இல்லை, அல்லாஹ் அதை அங்கீகரிக்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிலே முதல் துவா எதுவென்றால் தாவத்துல் மதுலூம், அநியாயம் இழைக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய துவா. அவன் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நிச்சயம் அதற்கு அல்லாஹ் பதில் கொடுப்பான். ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாவத்துல் முசாஃபிர், ஒரு முசாஃபிர், ஒரு பயணி, ஒரு வெளியூர் பயணம் செய்யக்கூடியவர், அவர் கேட்கக்கூடிய துவாவுக்கு அல்லாஹ் பதில் தருகிறான், அதிலே தடை என்பது கிடையாது, அதை அல்லாஹ் வந்து தேக்கி வைப்பது கிடையாது. மூணாவது சொன்னாங்க, ஒரு ஒரு பெற்றோர் தன் பிள்ளைக்காக வேண்டி கேட்கக்கூடிய துவா, அந்த துவாவையும் அல்லாஹு தஆலா உடனே அங்கீகரிக்கிறான், அதிலே தேக்க நிலை கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே பயணியின் துவா அங்கீகாரம் பெற்றது என்பதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்திலே பயணம் சொல்லி வந்த பல நபரிடத்திலே தனக்காக துவா செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டார்கள். அப்படின்னா எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது பயணம் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். தனக்காண்டி துவா செய்யுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, நாயகம் துவா செய்தால் அதிலே மறுப்பு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு அவர்களின் அந்தஸ்தை, அவர்களுடைய உயர்வை, அவர்களுடைய மகோன்னதத்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான். அந்த ரசூல் பயணம் சொல்லி வந்தவர்களிடத்திலே பிரத்யேகமாக தனக்கு துவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள் என்றால் எவ்வளவு தூரம் அதை கவனப்படுத்த வேண்டும் என்பதை இங்கே நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்விடத்திலே வருகிறார்கள். வந்தவர்கள் தான் உம்ரா பயணம் மேற்கொள்ளப் போகிறேன் நபியே என்று தகவலை சொல்ல வந்த உமர் ரலியல்லாஹு இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தன்சானி ஃபி துஆஇக யா உஹை, என்னுடைய அன்பு சின்ன சகோதரரே, நீங்கள் உங்கள் துவாவில் என்னை மறந்து விடாதீர்கள், உங்களுடைய பிரார்த்தனையில் என்னை நீங்கள் மறக்காதீர்கள், எனக்கும் உங்கள் பிரார்த்தனையில் இடம் கொடுங்கள் என்று சொன்னார்கள். ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று, அவர் போகக்கூடிய இடம் புனிதமான இடம், மக்காவிற்கு போகிறார், புனித பயணம் மேற்கொள்கிறார் ஒன்று. ரெண்டாவது பயணப்படுறாங்க, அதுக்கு பயணப்பட தானே போகணும். இந்த ரெண்டும் உங்களிடத்தில் இருப்பதினாலே துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய மனிதனாக நீங்கள் இருக்கிறீங்க, என்னையை மறந்துடாதீங்க, துவா செய்யுங்கன்றாங்க. அப்போ பயணத்தில் ஒரு சிறு சிரமம் இருந்தாலும் அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி அந்த பயணத்தில் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரி தான் பயணத்தில் தான் ஒரு மனிதனுடைய சுயம் வெளிப்படும். ஒரு ரெண்டு ஒரு ஒருத்தருடைய உண்மை இயற்கை குணத்தை தெரிய வேண்டும் என்று விருத்த விருப்பப்பட்டார்னா அவரோட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பயணப்பட்டா போதும், தெரிஞ்சிடும் அவருடைய உண்மையான ஃபேஸ் எது, உண்மையான முகம் எது, அவர் அவர் போட்டிருக்கக்கூடிய முகமுடி எல்லாம் கலருகிற ஒரு நிலைக்கு பயணம் கொண்டு வந்து அதை உண்மை உண்மையாக அறிவித்துவிடும். இது பயணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். எனவே தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது யார் பயணப்பட்டாலும் துவா செய்ய சொல்வார்கள், அதே போன்று துவா செய்து வழி அனுப்பி வைப்பார்கள்.
ரசூலுல்லாவிடத்திலே பயணம் சொல்லி வந்த பல சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்தௌதிஉல்லாஹ அமானத்தக்கும் வ ஹவாத்திம அமாலிக்கும், உங்களுடைய விஷயத்தை அல்லாஹ்விடத்திலே நான் ஒப்படைக்கிறேன், உங்களுடைய நன்முடிவு சிறப்பாக அமையட்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நான் உங்களுக்காக வேண்டி பிரார்த்திக்கிறேன், துவா செய்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் ஜவ்வதக்கல்லாஹு தக்வா, அல்லாஹ் உங்களை இறையச்சத்தை கொண்டு நல்லா அடி அதிகரிக்க செய்வானாக. வ கஃபர தம்பக்க, அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பானாக. நீங்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை கொண்டு வந்து சேர்ப்பானாக என்று பயணம் சொல்லி வந்த மனிதரிடத்திலே துவா செய்து அனுப்பியிருப்பதாக நாம் அதீதங்களிலே பார்க்கிறோம். அப்போ பயணியிடத்தில் துவா செய்ய வேண்டும் என்றும் மார்க்கம் சொல்கிறது. பயணம் சொல்லி வரக்கூடியவர்களிடத்திலே அவரிட அவருக்காக வேண்டி துவா செய்து வழி அனுப்பி வைக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்கிறது. அது ஒரு பயணியாக இருந்தால் நாம் என்ன செய்வது? நாம் பயணப்படுகிற பொழுது இன்றைய காலகட்டத்தில் விபத்துகள் மலிந்திருக்கக்கூடிய சமயம், எங்கே திரும்பினாலும் கொடூரமான முறையிலே விபத்துகள் நடக்கிறது. உடல் சிதைந்து பார்ப்பதற்கே உடல் கூசும் விதத்திலே விபத்துகளும் உயிரிழப்புகளும் அதனுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிட்டே இருக்குது. இந்தியாவில் அதிகமான விபத்து நடக்கக்கூடிய மாநிலங்களினுடைய பட்டியலிலே நாம் வாழக்கூடிய தமிழ்நாடும் இருக்கிறது என்பது ஆச்சரியம் என்பது மட்டுமல்ல, ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். அதில் அதிகப்படியாக எந்த விபத்து நடக்குதுன்னா இருசக்கர வாகன விபத்துகள் அதிகப்படியாக நடக்கிறது. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் போடக்கூடிய அந்த வரக்கூடிய விதமும் போகக்கூடிய விதமும் உள்ளபடியே பதபதைக்க செய்கிறது. பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, பார்க்கக்கூடியவங்களும் பயப்படுறாங்க. இவங்க இப்படி வேகமாக போய் என்ன செய்ய போறாங்க, இவ்வளவு தூரம் வேகமாக போய் என்ன செய்ய போறாங்க. அதிலும் குறிப்பாக ரமதான் போன்ற மாதங்களிலே நம்முடைய நிறைய பகுதிகளிலே இஸ்லாமிய இளைஞர்கள் தேவையில்லாத ரேஸுகள் வைப்பதை பார்க்கிறோம். அதன் மூலமாக பல உயிரிழப்புகளை உயிரிழப்புகளை மறு வருடாம் வருடம் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறை எச்சரிக்கை செய்யக்கூடிய விதத்திலே இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுடைய நடவடிக்கை இருக்கிறது என்பது மிகப்பெரிய வருத்தமும் வேதனையும் தான் இல்லையா? அப்போ பாதுகாப்பான பயணமாக நமக்கு அமைய வேண்டும் என்றால் பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளுக்கு அறிவுறுத்த வேண்டும், துவா செய்து அனுப்ப வேண்டும், வேகம் தேவையில்லை என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதில் என்ன விளையாட்டு இருக்கிறது, இதில் என்ன பெருமை இருக்கிறது? வேகமாக போவது, அதிலே ரேஸ் வைப்பது, அதிலே அந்த அந்த ஸ்டாண்டை கீழே போட்டு அப்படி உரசிக்கிட்டே போறது, இதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள், உயிரிழப்புகள், அது பெற்றோர்களுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும் இல்லையா? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பாதுகாப்பான பயணமாக அமைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு ஓதிய வசனத்திலே அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்கிறான், சுபஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இது அற்புதமான ஒரு துவா. இது இந்த துவாவை பயணப்படுகிற பொழுது யார் பயணப்பட்டாலும் சரி ஓத வேண்டும். அது இரு சக்கர வாகனமாகட்டும், அல்லது நான்கு சக்கர வாகனங்களாகட்டும், அல்லது ரயில் பயணமாகட்டும், விமான பயணமாகட்டும், கப்பல், எந்த பயணமானாலும் சரி இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அதற்கடுத்து வீட்டை விட்டு வெளியேறுகிற பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வின் பெயரை சொல்லி அல்லாஹ்வை உன் மீது நம்பிக்கை வைத்து நான் வெளியேறுகிறேன், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இந்த துவாக்களை எல்லாம் சொல்லி நாம் பயணப்படுகிற பொழுது அல்லாஹ் அந்த பயணத்தை பாதுகாப்பாக்குறான். அதாவது பயணத்தில் தான் நமக்கு இறப்பு என்று முடிவு செய்யப்பட்டால் அது நடக்கும், அதில் மாற்றுக்கிறது இல்லை.
இப்படி ஆக்சிடென்ட்ல தான் மௌத்து இந்த மாதிரி தான் சொன்னால் அது நடக்கத்தான் போகிறது. ஆனால் அந்த கதிரையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் துவாக்கு வைத்திருக்கிறான் இல்லையா? நாம் கேட்கக்கூடிய துவா எவ்வளவு பவர்ஃபுல்லானதுன்னா தலை விதியையும் மாற்றுகிற அளவிற்கு சக்தியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே தான் துவாவோடு நீங்கள் வீட்டை விட்டு உங்களுடைய பயணத்தை கிளப்புங்கள், கிளம்புங்கள் என்று சொல்றார்கள் இல்லையா? முன்னாடிலாம் நம்ம ஊர்களில் ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. வெளியூருக்கு போனாங்கன்னா, வெளிநாடுகளுக்கு போனாங்கன்னா பயண காசு கொடுப்பாங்க. அது ஒரு சதக்கா. அதை கொடுத்து அதன் வழியாக துவாவை எதிர்பார்ப்பார்கள், அந்த துவாவை பெற்றுக்கொள்வார்கள். அவருடைய பயணத்தை அல்லாஹ் சிறப்பாக அமைத்து கொடுக்கிறான். இப்போ துவாவோடு பயணம் செய்கிற பொழுது அந்த பயணம் பாதுகாப்பாக அமையும். எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை சொல்வார்கள், குறிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அழகான துவா, அதை நீங்கள் மனநமிட்டு அதை செய்து வருகிற பொழுது உங்கள் பயணம் எந்த பயணமானாலும் சரி அதை பாதுகாப்பாக அல்லாஹ் அமைச்சு கொடுப்பான். எல்லாத்துக்கும் தெரியும் ஆயத்துல் குர்சி. அந்த ஆயத்துல் குர்சியை ஒரே ஒரு தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதி முடிக்கிற நேரத்திலே வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அதீம் இந்த வார்த்தையை மட்டும் மூன்று தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சூரா லிஈலாஃபி குரைஷ் என்று சொல்லக்கூடிய சூரா, சூரத்துல் குரைஷ். இந்த சூறாவை ஒரே ஒரு தடவை ஓத வேண்டும். அந்த சூறாவின் முடிவில் இருக்கக்கூடிய வ ஆமனஹும் மின் ஹவுஃப் இதை சொல்லித்தான் அந்த சூறா முடிகிறது. அந்த வார்த்தையை மட்டும் மூன்று தடவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஆயத்துல் குர்சி ஒரு தடவை, அதை முடிக்கும் பொழுது வலா யஊது ஹிஃப்துஹுமா மூணு தடவை ஓதி முடிக்கணும். அதே போன்று லிஈலாஃபி குரைஷின் சூறாவை ஒரு தடவை ஓதி அதனுடைய முடிவிலே வ ஆமனஹும் மின் ஹவுஃப் என்ற வார்த்தையை மூன்று தடவை ஓதி முடித்துவிட்டு நீங்கள் வளமையாக ஓதக்கூடிய இந்த சுபஹான் அல்லதி சஹ்ரலனா ஹாதா இந்த துவாவையும், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா இந்த துவாக்களையும், இதை தாண்டி வேறு என்ன துவாக்கள் உங்களுக்கு தெரியுமோ அதையெல்லாம் செய்துவிட்டு நீங்கள் பயணத்தை கிளப்பினால், நீங்கள் பயணம் புறப்பட்டால், பயணம் என்றால் வெளிநாட்டு பயணம் மட்டும்தான் என்பது கிடையாது. உள்நாட்டு பயணங்களாகட்டும் அல்லது சாதாரணமாக நாம் வெளியே போகிறோம், கடைகளுக்கு போகிறோம், வீதிகளுக்கு போகிறோம், கடை வீதிக்கு போகிறோம், அந்த சமயத்திலும் கூட இதை நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செய்துவிட்டு போகிற பொழுது அல்லாஹ் அதை பாதுகாப்பான பயணமாக அமைத்து தருவான் என்று ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பானவர்களே, பயணத்தின் பாதுகாப்பை பெறுவதற்கு, அதிலும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் விபத்துகளும் கோர விபத்துகளும் அதிகமாக நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்திலே அழகாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த துவாவை, குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று. திருக்குர்ஆனிலே நீங்கள் திருப்பி பார்த்தால் நபிமார்களுடைய துவாக்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. எந்தெந்த நபி என்னென்ன மாதிரியான துவாக்கள் எல்லாம் கேட்டார்கள் என்ற செய்திகள் இருக்கிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாக்கள் இருக்கிறது, அதற்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாக்கள் இருக்கிறது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா இருக்கிறது, அதற்கு லூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா இருக்கிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாக்கள் இருக்கிறது, யூசுப் நபி கேட்ட துவா இருக்கிறது. இப்படி நபிமார்களின் துவாக்களின் பட்டியல் ஒரு நீள பட்டியல் இருக்கிறது குர்ஆனிலே. நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல துவாக்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். சுன்னத்துகளிலே அது வருகிறது, ஹதீதுகளின் மூலமாக நாம் அதை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் குர்ஆன் ஒரு விஷயத்திற்கு துவா செய்து கொள்ளுங்கள் என்ற ஒரு அமைப்போடு நமக்கு குர்ஆனிலே ஒரு வசனம் உண்டு என்றால் அது இந்த வசனம் தான், பயணத்திற்கான இந்த வசனம் மட்டும்தான். இது அழகாக இடம்பெறுகிறது. இந்த துவா குர்ஆனிலேயே இடம்பெறுகிறது. இதை நாம் பயண பயணப்படுகிற பொழுது, இதை ஓதிக்கொள்கிற பொழுது, தொடர்ச்சியாக அசிரிய பெருமக்கள் சொன்ன அந்த ஆயத்துல் குர்சியினுடைய அந்த துவாவையும், அதே போன்று அஹ், சூரத்துல் குரைஷினுடைய அந்த அத்தியாயத்தையும் ஓதி அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டால் நம்முடைய பயணத்தை அல்லாஹ் பாதுகாப்பாக அமைத்திருவான். ஆக பயணம் எப்படிப்பட்டது, பயண பயணத்தின் அவசியம் என்ன, அதே போன்று பயணத்தின் என்னென்ன சிரமங்கள் ஏற்படுகிறது, பயணத்தில் கேட்கக்கூடிய துவாவுக்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி என்ன, பயணத்தில் ஒருவருடைய உண்மை முகம் எப்படி தெரிகிறது, பயணப்பட்டால் அவரிடத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பயணப்படுகிற நபர்களிடத்திலே நாம் அவருக்காக எப்படி துவா செய்ய வேண்டும், நாம் பயணியாக இருந்தால் நாம் என்ன மாதிரியான முறைகளை கையாள வேண்டும் என்பதையெல்லாம் மார்க்கம் அழகாக நமக்கு வரிசைப்படுத்தி சொல்லித் தருகிறது. வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இதன் பிரகாரம் நம்முடைய வரக்கூடிய காலங்களிலே நம்முடைய பயணங்களை அமைத்துக் கொள்வோம். பாதுகாப்பான பயணமாக, கயிறு பரக்கத்துகள் நிறைந்த பயணமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா பயணங்களையும் நன்மைக்கான அனைத்து பயணங்களையும் ஆக்கி வைப்பானாக. தீமையை நோக்கி, ஹராம்களை நோக்கி, மார்க்கம் தடுத்த விஷயங்களை நோக்கி பயணப்படுவதை விட்டும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் காத்து ரட்சிப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.